வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 898, second trial number 505. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 11/12/2024. இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா 701 324 இதுதான் இன்றைக்கி result. ஆனால் இதுக்கு முன்னாடி ரெண்டு result அடித்தாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து சைபர் 13 அடித்தாங்க, அது அன்சோல்டு. அப்புறம் 717 அடித்தாங்க, அதுவும் அன்சோல்டு. அதுக்கப்புறம் மூணாவது அடித்தது இதுதான் result. ஓகேங்களா? ஸோ நம்ம மூணாவது அடிச்சிருந்தாலும் ஒரு நல்ல வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆல் போர்டில் சைபர் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த சைபர் வந்து அன்சோல்டில் நமக்கு வந்து சைபர் முதல் ரிசல்ட்டில் போயிடுச்சு. பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் ரெண்டாம் நம்பர் மட்டும் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் நம்ம கிடைச்சிது. இது மட்டும்தான் ஒரு நல்ல வெற்றி. ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் result அடிச்சாங்க பாருங்கள், 717. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் போயிடுச்சு. அதாவது விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம பிசியில் கொடுத்த ஏழாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா 717 result அன்சோல்டில் போனதுனால ஏ போர்டில் ஏழாம் நம்பர் நமக்கு கிடைச்சிருக்கும், சி போர்டில் ஏழாம் நம்பரும் கிடைச்சிருக்கும். அது வந்து இன்றைக்கி அன்சோல்டு மிஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்த சைபர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ரிசல்ட்டில் போயிருச்சு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கிடச்சிருக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி அன்சோல்டு அடிச்சதுனால ஏகப்பட்ட கொலாப்ஸ் ஆயிருச்சு, நமக்கு வின்னிங் வந்து நிறைய மிஸ் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்தது அப்படியே கொஞ்சம் உல்ட்டாவாக மாறிடுச்சு. சி போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது பி போர்டில் வந்து உட்காந்துருச்சு. அதே மாதிரி ஏ போர்டில் நாலாம் நம்பர் பெண்டிங் டார்கெட்டில் கொடுத்துருந்தோம், அது வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் உட்காந்துருச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உல்ட்டாவாக போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம், அதுவும் இன்றைக்கி நமக்கு வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆகல. ஏன்னா 3 result அடிச்சு விட்டாங்க, எல்லாம் அன்சோல்டு அடிச்சதுனால இன்றைக்கி மொத்தமாக குழப்பம் தான். இருந்தாலும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் பண்ணி வச்சிருந்தோம். 52 25 02 20 72 27 கொடுத்துருந்தோம். ஆனால் நம்ம கொடுத்த எந்த நம்பர் கூட இது மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆல் போர்டில் கொடுத்த நம்பர் சைபர் 5 நம்ம கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு நம்பர்ல ஒரு நம்பராக வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி சைபர் வந்துச்சு. ஆனால் இதெல்லாம் முதல் ரிசல்ட்டே அது சைபர் 13 தான் அடிச்சாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் வந்து சைபர் வந்து போயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்த நம்பர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தேன், ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே பாஸ் தான் இன்றைக்கி. ஓகேங்களா? ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு வந்து result பிறகு, அதாவது ஒரிஜினல் result 324 மூணாவது அடிச்ச result. அந்த பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. இது மட்டும் தான் நமக்கு ஒரு வெற்றி கணக்கு பார்த்தா. ஓகேங்களா? ஸோ இந்த ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தேன், அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது result அடிச்சாங்க பாருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 7 சி போர்டில் 7 நமக்கு வின்னிங் வந்திருக்கும், அது அன்சோல்டில் போயிடுச்சு. இன்றைக்கி எல்லாமே டோட்டலாக இந்த கன்ஃபியூஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பொறுத்த வரையும் 324 இன்றைக்கி result. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து 24 இன்றைக்கி. ஓகேங்களா? நம்ம கொடுத்தது ஒரு 25 கொடுத்துருந்தோம், 20 கொடுத்துருந்தோம், 27 கொடுத்துருந்தோம். எல்லாமே இன்றைக்கி வந்து பிசி வந்து மிஸ் ஆயிடுச்சு. அன்சோல்டு அடிச்சதுனால ஏகப்பட்ட குழப்பமும் வந்துருச்சு. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 12/12/2024 காருண்யா ப்ளஸ் 551 ட்ராக் உண்டான guessings தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து நின்றும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது வின்னிங் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் 4 வந்து 23 நாள், 9 வந்து 18 நாள், 6 வந்து 11 நாள், 8 வந்து 9 நாள் இருக்குது. ஏ போர்டில் நம்ம ஒரு 4ஆம் நம்பர் மட்டும் டார்கெட் பண்ணுறோம். பி போர்டில் 7 வந்து 30 நாள், 0 வந்து 15 நாள், 9 வந்து 14 நாள், 5 வந்து 11 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 7ம் ஒரு 5ஆம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். சி போர்டில் 0 வந்து 79 நாள், 8 வந்து 29 நாள், 6 வந்து 22 நாள், 3 வந்து 15 நாள், 2 வந்து 12 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 3ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணுறோம். ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் 54, 53, 57, 35, 45, 47, 43, 34, 75, 74, 73, 37, 52, 25ன்னு கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். அது மட்டும் இல்லாமல் அன்சோல்டு அடிச்சிருக்காங்க. ஒரு அன்சோல்டு அடிச்சாவே பயங்கரமாக இருக்கும். மொத்தம் 2 result, அதாவது நேற்று மட்டும் 3 result அடிச்சிருக்காங்க. அன்சோல்டு அடிச்சதுனால நாளைக்கு கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து நிதானமாக மேட்ச் பண்ணிக்கோங்க. மை டார்கெட்டில் 57 75 53 35ன்னு கொடுத்துருக்கிறேன். 47 74 43 34 கொடுத்துருக்கிறேன். அந்த டார்கெட்டில் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்க. வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ அன்சோல்டு அடிச்சதுனால கேம் எப்படி போகும், எந்த பக்கம் போகும்னு சரியாக தெரியல. ஏன்னா அவன் எந்த ரிசல்ட்லேருந்து எடுப்பாங்கன்னு தெரியல. முதல் ரிசல்ட்லேருந்து எடுப்பாங்களா இல்லை கடைசி அடித்த ரிசல்ட்லேருந்து எடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அதனால் நம்ம ரிசல்ட்லேருந்து தான் நம்ம வந்து guessing எடுக்கிறோம். நான் இப்போ அடித்தாங்க பார்த்தீங்களா, அந்த ரிசல்ட்லேருந்து தான் எடுத்துருக்கிறேன். அதாவது 324 அடிச்சிருக்காங்க பார்த்தியா result, அந்த ரிசல்ட்லேருந்து தான் இந்த guessing நான் எடுத்துருக்கிறேன். ஸோ எந்த மாதிரி எடுப்பான்னு தெரியாது, அதனால் பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. நாளைக்கு பொறுத்தவரை நம்ப முடியாது, லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு நினைக்கிறேன். ஸோ வந்துச்சு அப்படின்னா மேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் திரும்பவும் 3ஆம் நம்பர் வந்தாலும் வரலாம், அப்படி இல்லைன்னா ஒரு 7ஆம் நம்பர் வரலாம். இப்படி தான் வருது, தாறுமாறாக தான் வருது. ஸோ அன்சோல் அடிச்சதுனால பார்த்து கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் 7ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு பொறுத்தவரைக்கும் கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகும் நண்பர்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். 754, 745, 475, 753, 547, 574, 457, 543, 573, 735, 534, 537, 752, 725ன்னு கொடுத்தாங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி இருக்குன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. அன்சோல்ட் அடிச்சிருக்கிறனால நாளைக்கு கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஆனால் எந்த மாதிரி வேணாலும் result வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு நீ உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.